ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மணிப்பூர் மாநிலத்தில் மழை வெள்ள பாதிப்புகளை எதிர்கொள்ள தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கேரள ரயில்வே திட்டங்களுக்கு இந்த ஆண்டு மூன்றாயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். அறிவியல் ஆராய்ச்சிகளை முன்னெடுத்துச் சென்று நீடித்த வளர்ச்சியை ஏற்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக கப்பல் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். தென்கொரியாவின் புதிய அதிபராக லீ ஜி மியூங் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நார்வே செஸ் போட்டியின் எட்டாவது சுற்றில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி வெற்றி பெற்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். மணிப்பூர் மாநிலத்தில் மழை வெள்ள பாதிப்புகளை எதிர்கொள்ள தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அம்மாநில மழை நிலவரம் குறித்து ஆளுநர் திரு அஜய்குமார் பல்லாவை தொடர்பு கொண்டு பேசிய பிரதமர் இந்த உறுதியை அளித்துள்ளார். மாநிலத்தில் மழை பாதிப்பு காரணமாக சுமார் முப்பத்தையாயிரம் வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் எண்பத்து ஓரு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் ஆளுநர் பிரதமரிடம் எடுத்துரைத்துள்ளார். மத்திய மாநில பேரிடர் மீட்புப் படையினர், காவல்துறை, தீயணைப்புத்துறை, துணை ராணுவப்படை மற்றும் செஞ்சிலுவை சங்கத்தினர் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் நிவாரணப் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஆளுநர் பிரதமரிடம் தெரிவித்துள்ளார். இதனிடையே மணிப்பூரில் இன்று மழையளவு குறையக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கேரள ரயில்வே திட்டங்களுக்கு இந்த ஆண்டு மூவாயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இது தொடர்பாக கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயனுடன் ஆலோசனை நடத்திய அவர், அங்கமாலி எருமேலி புதிய ரயில்வே திட்டத்திற்கு தேவையான நிலம் கையகப்படுத்துதல் மற்றும் ரயில்வே மேம்பாலங்கள், சுரங்கப்பாதை திட்டங்களை செயல்படுத்த மாநில அரசின் ஒத்துழைப்பை கோரியதாக தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் கேரளாவின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளிடையே மூன்றாவது மற்றும் நான்காவது ரயில் பாதைகளை அமைக்க ரயில்வே அமைச்சகம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் இதன் மூலம் சரக்கு மற்றும் பயணிகள் போக்குவரத்து மேம்படும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார். அறிவியல் ஆராய்ச்சிகளை முன்னெடுத்துச் சென்று நீடித்த வளர்ச்சியை ஏற்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் கப்பல் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். நாட்டின் முதலாவது துருவ ஆராய்ச்சி கப்பல் கட்டுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்தியா நார்வே கப்பல் கட்டும் நிறுவனங்களுக்கு இடையே ஆஸ்லோவில் கையெழுத்தானது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய திரு சர்பானந்த சோனோவால், இந்த ஒப்பந்தம் நம்பிக்கை மற்றும் முன்னேற்றத்தின் அடையாளமாக திகழும் என்றார். புதிதாக கட்டப்படும் ஆராய்ச்சி கப்பல் மூலம் புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் துரப்பண பணிகள் மேற்கொள்ளப்படுவதுடன் வருங்கால தலைமுறையினரை ஈர்க்கும் வகையிலான சர்வதேச ஒத்துழைப்புகளுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். கடலுக்கு அடியில் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும் வகையில் அதிநவீன அறிவியல் சாதனங்கள் இந்த கப்பலில் பொருத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த ஆராய்ச்சியின் மூலம் இந்தியாவின் கடந்த கால, தற்கால மற்றும் வருங்காலம் குறித்த அரிய தகவல்களை அறிந்து கொள்ள முடியும் என்றும் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்தார்.
தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்த இங்கிலாந்து அரசுக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி பாராட்டு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்தியா இங்கிலாந்து இடையிலான ஏற்றுமதி மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு குறித்த கூட்டத்தின் இடையே இங்கிலாந்து வெளியுறவுத்துறை உதவி செயலாளர் திரு ஆலிவர் ராபின்சுடன் திரு விக்ரம் மிஸ்ரி பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வர்த்தகம், பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் இந்தியா இங்கிலாந்து இடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரு நாடுகளுக்கு இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நிறைவடைந்திருப்பதையும் இரு நாடுகளும் வரவேற்பதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் பற்றி உலக நாடுகளிடம் எடுத்துரைப்பதற்காக அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற அனைத்துக் கட்சிக் குழுவினர் வெளிநாடுகளில் தங்களது பயணத்தை முடித்துக் கொண்டு தாயகம் திரும்பி வருகின்றனர். ரஷ்யா, ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்ற குழுவின் தலைவரான திமுக உறுப்பினர் திருமதி கனிமொழி நேற்று சென்னை திரும்பிய நிலையில் பிஜேபி உறுப்பினர் திரு பைஜெயந்த் பாண்டா மற்றும் ஐக்கிய ஜனதா தளத்தின் திரு சஞ்சய்குமார் ஜா தலைமையிலான குழுவினர் புதுதில்லி திரும்பினர். பின்னர் திரு பைஜெயந்த் பாண்டா வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கரை சந்தித்து சவுதி அரேபியா, குவைத், பஹ்ரைன் மற்றும் அல்ஜீரியா நாடுகளில் தாங்கள் மேற்கொண்ட பயணம் குறித்து எடுத்துரைத்தார். அப்போது நாடாளுமன்ற குழுக்களை அனுப்பியதன் நோக்கம் நிறைவேறியதற்காக திரு ஜெய்சங்கர் பாராட்டு தெரிவித்ததாக இக்குழுவில் இடம்பெற்ற வெளியுறவுத்துறை முன்னாள் செயலாளர் திரு ஹர்ஷ்வர்தன் ஷிரிங்லா பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்புப் படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தித் தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா விருது பெற்ற செகண்ட் லியூட்டினன்ட் ராமா ரகோபா ரானே குறித்த வீரதீர சாதனைகள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கர்நாடகாவில் பிறந்தவரான செகண்ட் லெப்டினன்ட் ராமா ரகோபா ரானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இராணுவத்தின் பொறியியல் பிரிவில் பணியில் சேர்ந்தார். இராணுவத்தில் இருபத்தோரு ஆண்டுகள் பணியாற்றிய அவர் இந்தியா பாகிஸ்தான் போரின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஜங்கர் பகுதியை இந்திய இராணுவம் கைப்பற்றிய பிறகு நௌஷரா மற்றும் ரஜோரி பகுதியில் வசிக்கும் பொதுமக்களை எதிரி படைகளின் தாக்குதலிலிருந்து பாதுகாக்கும் பொறுப்பை ஏற்றார்.
அந்த ஆண்டு ஏப்ரல் எட்டாம் தேதியன்று டோக்ரா படைப்பிரிவினர் தாக்குதலை தொடங்கிய நிலையில் கன்னி வெடிகள் மற்றும் சாலை தடுப்புகளால் தொடர்ந்து முன்னேறி செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த சண்டையில் காயமடைந்த நிலையிலும் ராமா ரகோபா ரானே கன்னி வெடிகள் மற்றும் சாலை தடுப்புகளை அகற்றி பீரங்கிகளை போர் முனைக்கு கொண்டு செல்ல வழிவகை செய்தார். அடுத்த மூன்று தினங்களில் எதிரிகளின் கடுமையான துப்பாக்கிச் சூட்டிற்கு இடையேயும் தொடர்ந்து பணியாற்றி பல்வேறு தடைகளை தகர்த்தெறிந்து மாற்றுப்பாதைகளை உருவாக்கினார். தமது அயராத முயற்சிகளால் இந்திய இராணுவம் ரஜோரி பகுதியில் எதிரிகளின் நிலையை நோக்கி முன்னேறி சென்று எதிரிகளை தாக்கி அழித்ததிலும் அப்பாவி மக்களை பாதுகாப்பதிலும் முக்கிய பங்கு வகித்தார். வீரமிக்க மற்றும் சிறப்பான பணியை பாராட்டி ராமா ரகோபா ரானே பரம்வீர் சக்ரா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். அவரது துணிச்சல், வீரம் மற்றும் தியாகத்தை போற்றும் வகையில் நாடு அவருக்கு தலைவணங்குகிறது.
தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மொழியை வைத்து அரசியல் செய்வதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். திண்டுக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல்வேறு திட்டங்களுக்கு தேவையான நிதியை மத்திய அரசிடமிருந்து பெறுவதில் முதலமைச்சர் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். தமிழகத்தில் நிகழ்ந்த பாலியல் குற்றங்கள் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் விரைந்து விசாரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். முன்னதாக மதுரை மாவட்டம் மேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய திரு நயினார் நாகேந்திரன், வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக ஆட்சியை அகற்ற தேமுதிக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ஓரணியாக திரள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தென்கொரியாவின் புதிய அதிபராக திரு லீ ஜே மியூங் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இத்தேர்தலில் பதிவான வாக்குகளில் அவர் தற்போதைய ஆளும் கட்சியான கன்சர்வேட்டிவ் மக்கள் அதிகாரம் கட்சியின் திரு கிம் மூங் சூவை விட இருபது லட்சம் வாக்குகள் முன்னிலை பெற்றுள்ளார். ராணுவ சட்டம் தொடர்பான சர்ச்சை காரணமாக முந்தைய அதிபர் பதவி விலகியதால் தென்கொரியாவில் நிலவி வந்த அரசியல் நிச்சயமற்ற தன்மைக்கு இத்தேர்தல் மூலம் தீர்வு காணப்பட்டுள்ளதாக உலக நாடுகள் தெரிவித்துள்ளன. ஹஜ் புனித யாத்திரை மக்கா நகரில் இன்று தொடங்குகிறது. பக்ரீத் பண்டிகையையொட்டி நடத்தப்படும் இந்த புனித பயணத்தில் இந்தியா உட்பட உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்கள் பங்கேற்று மெக்காவிலிருந்து சவுதி அரேபியாவின் மினா நகருக்கு பயணம் செய்து சிறப்பு தொழுகை மேற்கொள்கின்றனர். நார்வே செஸ் போட்டியின் எட்டாவது சுற்றில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி அமெரிக்காவின் ஃபேபியானோ கருவானாவை வீழ்த்தி வெற்றி பெற்றார். மற்றொரு ஆட்டத்தில் குகேஷ் அமெரிக்க வீரரிடம் தோல்வியடைந்தார். மகளிர் பிரிவில் இந்தியாவின் வைஷாலி நடப்பு உலக சாம்பியனான சீனாவின் ஜூ வென்ஜியூனை வீழ்த்தி வெற்றி பெற்றார். I P L cricket இறுதிப் போட்டியில் பெங்களூரு அணி ஆறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் முறையாக கோப்பையை கைப்பற்றியுள்ளது. ஃபீஃபா சர்வதேச நட்புறவு கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று தாய்லாந்தை எதிர்கொள்கிறது. இப்போட்டி மாலை ஆறு மணிக்கு தாய்லாந்தில் நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மணிப்பூர் மாநிலத்தில் மழை வெள்ள பாதிப்புகளை எதிர்கொள்ள தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கேரள ரயில்வே திட்டங்களுக்கு இந்த ஆண்டு மூன்றாயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். அறிவியல் ஆராய்ச்சிகளை முன்னெடுத்து சென்று நீடித்த வளர்ச்சியை ஏற்படுத்த மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக கப்பல் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார்.
தென்கொரியாவின் புதிய அதிபராக லீ ஜி மியூங் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நார்வே செஸ் போட்டியின் எட்டாவது சுற்றில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி வெற்றி பெற்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.